அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என்னோட்கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. மணிக்கதவம் திறவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ. கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடச் செய்யாயோ. தணிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே. திணிக்கலை ஆதிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே இறை கடந்தென் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது. கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணமரசே. திரை கடந்த குருமணியே சிவஞான மணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ, உண்ண விழைந்தேனோ, வேறுடைமை விழைந்தேனோ. அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன். அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே. என்புடை வந்து அணைக என இயம்புகின்றேன் உலகோர். என் சொலினும் சொல்லுக என் இலச்சையெல்லாம் ஒழித்தேன். தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே. இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தென் புறந்தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டென் நாளும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன். பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் எனை நினையேல் பெரிய திரு கதவம் திறந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை வாழரசே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. பொய்யுடையார் விழைகின்ற புணர்ச்சி விழைந்தேனோ, பூண விழைந்தேனோ, வான் காண விழைந்தேனோ. மெய்யுடையாய் என்னோடு நீ விளையாட விழைந்தேன். விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டே. பையுடை பாம்பனையரோடும் ஆடுகின்றோ எனது பண்பறிந்தே அன்பு வைத்த பண்புடையோ இன்னே. செய்யுடையென்னோடு கூடியாட எழுந்தருள்வாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. கூறுகின்ற சமயம் எல்லாம் மதங்கள் எல்லாம் பிடித்து கூவுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே. நீறுகின்றார் மண்ணாகி நாறுகின்றார் அவர் போல் நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நிலைமேல். ஏறுகின்ற திறம் விழைந்தேன் ஏற்றுவித்தாய் அங்கே. இலங்கு திரு கதவு திறந்து இன்னமுதம் அளித்தே. தேறுகின்ற மெய்ஞான சித்தியுற புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. வேத நெறியாகமத்தின் நெறி பௌராணங்கள் விளம்பு நெறி இதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணர உரைத்தனையே. ஏதமர உணர்ந்தணன் வீண் போது கழிப்பதற்கோர் எள்ளள.